ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஐயும் கிளியும் சவும் பம் பத்ரகாளியே நமக. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விதியை மாற்றும் கலியுக தெய்வம் பத்ரகாளி தேவி. அதுக்கு இது ஏற்கனவே நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன், பத்ரகாளியை வணங்கி வாருங்கள், கும்பிடுங்க போய். அது எல்லா வகையிலையும், அதாவது ஏவல் பில்லி சூன்யம் அதற்கு மட்டும் தான்லாம் கிடையாது. நீங்கள் அது மாதிரி பாதிப்புள்ளவங்க போய் அங்கே கோழி உயிருக்கு உயிர் கோழி வாங்கி விட்டுட்டு வாங்க. அங்கே இருக்கிற சூலத்தில் அர்ச்சனை பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் குத்துங்க, அது போதும். நீங்கள் போய் 30,000 20,000லாம் காசெல்லாம் வீணாக யார்கிட்டயாவது கொண்டு போய் கொடுத்து ஏமாந்து நிற்காதீங்க. இந்த கலிகாலத்தில் பார்த்தீங்கன்னா இலவச சேவையாக என்னை போல் எல்லாருமே நாங்கள் என்னை போல் உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மரியாதையே கிடையாது சுத்தமாக. சும்மா அப்படியே பந்தா பண்ணிக்கிட்டு நிறையா வீடியோ போட்டு ஒரு பெரிய காளி ஃபோட்டோலாம் வச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, அவங்கள விரும்பி போய் அவங்கள்ட்ட காசை கொடுக்குறவங்க தான் இருக்காங்க. மெய் உண்மையான தெய்வத்தை அடையாளம் காட்டினா அதை போயெல்லாம் அவங்களெல்லாம் மதிக்கிறது இல்லை யாரும். ஓகே, நம்ம அந்த சப்ஜெக்ட்டுக்கு போக வேண்டாம், அது அவரவர் விதி. அதனால் ஏவல் பில்லி சூன்யத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டாங்க, கை கால் வீங்கிடுச்சு, உடம்பு ரொம்ப அன்கண்டிஷன் ஆகிட்டாங்கன்னா நீங்கள் கோழி உயிருக்கு உயிர் அம்பகரத்தூருக்கு போய் கோழி உயிருக்கு உயிர் வாங்கி விடுங்க, சரியாயிடும். கோழி 500 600 வரும், அவ்வளோதான். அங்கே போய் விட்டுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, எலுமிச்சம்பழம் அங்கே எல்லாம் சூளத்தில் குத்துருங்க, அது போதுமானது. சரிங்களா? உங்களுக்கு பஸ் ஃபேரு அவ்வளோதான் வரும், நான் ஒரு 1500 ரூபாக்குள்ளே செலவாக போகுது. அது அடுத்த கட்டம். அதாவது நீங்கள் அது மட்டும் தான் அப்படின்னே நினைக்கிறது தான் மிகப்பெரிய தவறு. விதியை மாற்றும் கடவுள் அப்படின்னா, உதாரணத்துக்கு நான் எங்கள் தங்கச்சி பையன், எங்கள் குடும்பத்திலே சொல்கிறேன், எங்கள் தங்கச்சி பையன் பிஇ கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவன் ஒரு மாதிரி மன கஷ்டத்துக்கு ஆளாயிட்டான். வேலை தேடி கிடைக்கல, எனக்கு இனிமேல் வேலை கிடைக்காது, நான் அன்ஃபிட்டு, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நான் சரியாகவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிவிட்டு ஒரு மனசை விட்டுட்டான். அவன் ஒரு தடவை எங்கள் தங்கச்சியோடு அழைச்சிட்டு போய் அந்த கோயிலில் அவனை கும்பிட வச்சு அவனுக்குள்ளே அப்புறமா ஒரு தன்னம்பிக்கை உருவானது. நான் படித்த படிப்பை மறந்துட்டேங்கிற மாதிரிலாம் சொன்னான். அதெல்லாம் இல்லைடா, அது எப்படி மறக்கும், நீச்சல் கற்றுக்கிட்டால் மறக்குமா, அதுமாரி மறக்காது அப்படி சொன்னேன். ஒரு தனியாக ஒரு போய் ட்ரைனிங்கை கொஞ்சம் டச்சு விட்டு போனதுனால சிம்பிளாக ஒரு கோர்ஸுக்கு போனான். அடுத்த ஸ்டெப்பு அவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்பெனியில் சென்னையில் வேலைக்கு போனான். இப்போ கிட்டத்தட்ட 80,000 1,00,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கான். சரிங்களா? இப்போ அவன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வேண்டிய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சில பேர் அவனை மாதிரி ரொம்ப மன கஷ்டத்துக்கு மன உளைச்சலுக்கு ஆளானவங்களுக்கெல்லாம் சில பேருக்கு அவனுக்கு தெரிஞ்ச இடங்களில் வேலைக்கு வேணும்னா சேர்த்து விடுற அளவுக்கு வந்துட்டான். அந்த கோர்ஸை படி நான் அப்புறம் வேலை இந்த கைடு ஆகிட்டான்.
அவனும் நல்லா சம்பாதிக்கிறான். மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு ஸ்டேட்டஸ் வந்துருச்சு. அவன் தன்னம்பிக்கையே இல்லாமல் இருந்தவனுக்கு தன்னம்பிக்கை கொடுத்தது யாருன்னா என் தங்கச்சிட்ட தான் நான் சொன்னேன். நீ ஓம் ஐயும் கிளியும் ஷவும் பம் பத்திரகாளியே நமக, பத்திரகாளி ஃபோட்டோ வச்சு இந்த வரைக்கும் பாருங்கள், இந்த ஃபோட்டோ அங்கே போனாவே கொடுப்பாங்க. சரிங்களா? இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வீட்டில் கூட அந்த வச்சு நான் சொல்கிற மந்திரத்தை கும்பிட்டுக்கிட்டே வாங்க 108 தடவை விளக்கேற்றி. உங்கள் பிள்ளைங்க மேலே ஒரே கவலையாக இருக்குது, அந்த பிள்ளைங்க இது வந்து இப்போ சரியில்லையே, இதோட எதிர்காலம் என்ன ஆகுமோ அப்படிங்கிற மனம் உடைஞ்சு போனவங்க எல்லாருக்காகவும் இந்த பதிவு. நீங்கள் கும்பிட கும்பிட உங்கள் பிள்ளைங்க திடீர்னு புத்திசாலியாக மாறிடுவாங்க, நல்ல டேலண்டாக ஆகிடுவாங்க. அவங்களுக்கான பாதை இருட்டாக இருக்கும், அவங்களுக்கான தடைகள்லாம் உடைஞ்சி வெளிச்சம் தெரியும், ஒரு சரியான ரூட்டில் போவாங்க. தன்னம்பிக்கை இல்லாதவங்களுக்கு தன்னம்பிக்கை வர்றது மட்டும் இல்லை, அவங்களுக்கான பாதையை பத்ரகாளி தேவி காட்டும், ஒரு ஒளிமயமான பாதையை. அதில் போயிட்டு அவங்க பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பையில் உங்களுக்கே தெரியும், நம்ம மாதம் பணம் லட்சக்கணக்கில் பணம் மாதத்துக்கு பணம் வந்தால் அவங்களுடைய அந்த செல்வ செழிப்பே வந்து அவங்க முகத்தில் ஒரு அளவு கடந்த சந்தோஷத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் தரும். சரிங்களா? உதாரணத்துக்கு நான் அதை சொன்னேன். அந்த பையன் இப்போது ரொம்ப நல்லா இருக்காப்புல. சரியா? அது போல தான் உடல்நிலை ரொம்ப மோசமாக இருந்தாலும் பத்ரகாளி அன்னையை சரணடையுங்க. சரிங்களா? அதுபோல் நம்பிக்கை 100% நம்புங்க, பேசுங்க பத்திரகாளி கூட. அம்மா ஒரு மனம் திடீர்னு ஒரு மன கஷ்டமாயிட்டு ஒரு சண்டை ஆகிட்டு யாரோ ஒருத்தவங்க அவங்கள கஷ்டப்படுத்திட்டாங்க, இது போல் மன கஷ்டமாயிட்டம்மா, இதனால் அதுலேருந்து மீண்டு வர நீ தம்மா எனக்கு அருள் புரியணும்னு ஒரு வார்த்தை அவங்கள்ட்ட அம்மாட்ட சொல்லிவிடுங்க ஃபோட்டோக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள். அதுக்கப்புறம் மனம் அமைதியாகிடும். உங்கள்கிட்ட சண்டை போட்டவங்க மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க, அல்லது உங்களை பக்கமே உங்களை பார்த்தா தலை குனிச்சிட்டு ஓரமாக போவாங்க. கலியுகத்தில் பத்திரகாளியை போல ஒரு சிறந்த கடவுளை நான் பார்க்கவே இல்லை. உங்கள் எல்லா துன்பமும் நீங்குவதற்கு நான் சொல்லும் ஒரு வரி மந்திரம் ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் பம் பத்திரகாளியை நமகா 108 தடவை காலையில் நைட்டு விடாமல் கும்பிட்டு வாங்க. ஒரு 48 நாளில் அதோட அருள் கிடச்சிரும் உங்களுக்கு. நீங்கள் பேசுகிறதெல்லாம் அந்த அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி நின்று பேசும்போது எல்லாம் அது கேட்கும், பள்ளி சத்தம் கேட்கும். வாழ்க்கை மாறும். உங்களுக்கே தெரியும், நம்ம கடவுள் அருள் எனக்கு இருக்கே, அம்மா என் கூட இருக்காங்க அப்படின்னு. சரிங்களா? எங்கள் குடும்பத்திலேருந்தே நான் ஒரு உதாரணம் சொல்லிட்டேன். செல்வ செழிப்பு அந்த அளவுக்கு நல்லா வசதியாக இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் அம்மா அருளால். சரிங்களா? நீங்களும் பத்திரகாளியை கும்பிட்டு உங்கள் வாழ்க்கையை சிறக்க அருள் புரிகிறேன், பத்திரகாளி அருள் புரிய வேண்டிக் கொள்கிறேன். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பெல் பட்டன் அழுத்துங்க, என்னோடய வீடியோஸ்லாம் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். எனி டவுட், சந்தேகம் இருந்தால் மட்டும் வீடியோ இன்னொரு தடவை, 2 தடவை, 3 தடவை பாருங்கள். மந்திரம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன் என்னுடைய இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட டவுட்டு மட்டும் தயவு செஞ்சு கேளுங்க. சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. ஓகேங்களா? ஓகே, மீண்டும் சந்திப்போம். பை. நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன்.